லேப்டாப் எனப்படும் மடிக்கணினிகளின் உபயோகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எடை குறைவானது, எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லும் வசதி இருப்பதால் பெரும்பாலானவர்கள் மடிக்கணினியை பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக தொழில் அல்லது அலுவலக பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் செல்பவர்களில் பெரும்பாலானவர்களிடம் மடிக்கணினி இருக்கிறது. எல்லா பொருட்களிலும் தூசி மற்றும் அழுக்குகளால் பாதிப்புக்கு உள்ளாவது இயற்கையே. அதிலும் அடிக்கடி பயன்படுத்தும் மடிக்கணினிகளில் எளிதாக தூசிகள் குடியேறிவிடும். எனவே மடிக்கணினியை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது நன்றாக செயல்படும். இல்லை என்றால் விரைவிலேயே பழுதாகிவிடும். சிலர் சுத்தப்படுத்தும் முறை தெரியாமல் கண்ணா பின்னவென்று எதையாவது செய்து நன்றாக இயங்கிக் கொண்டிருக்கும் மடிக்கணினியை பழுதாக்கி விடுவர். முன்னெச்சரிக்கை. லேப்டாப்பினை சுத்தம் செய்வதற்கு முன்னர் அது தொடர்பான எல்லா விதமான மின் இணைப்புகளையும் துண்டித்து விடுங்கள். அனைத்து வயர்களையும் தனித்தனியாக கலட்டி வைத்து விடுங்கள். அதிக அழுத்தத்துடன் உள்ள காற்றினை செலுத்தி தட்டச்சு பலகையில் உள்ள தூசி மற்றும் அழுக்கை நீக்கலாம். ஈரமான துணியை பயன்படுத்தி கீகளை துடைக்கலாம். ரசாயனங்களை பயன்படுத்தி துடைக்க விரும்பினால் துடைக்க பயன்படும் ஆல்கஹால் 50% தண்ணீர் 50% கலந்து பயன்படுத்த வேண்டும். அல்லது மின்னணு பொருட்கள் கடைகளில் விற்பனை செய்யப்படும் ரசாயன கலவையை வாங்கி உபயோகிக்கலாம். எக்காரணம் கொண்டும் சோப் சம்பந்தமான பொருட்களை சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடாது. திரை. இதை பொதுவாக மானிட்டர் அல்லது ஸ்கிரீன் என்று குறிப்பிடுவர். ஈரமான துணியை கொண்டு திரையை சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு துடைக்கும் பொழுது வட்ட வடிவமான இயக்கத்தை மேற்கொள்ளுங்கள். மிகவும் அழுத்தி துடைக்காமல் மெல்லிய அழுத்தம் மட்டுமே கொடுக்க வேண்டும். ஈரமான துணியால் துடைத்த பிறகு உலர்ந்த துணியால் துடைக்க வேண்டும். திரையில் மேற்பகுதியில் கோடு கோடாக தெரியும்படி துடைக்கக்கூடாது. அப்படி துடைத்தால் பின்னர் நீங்கள் மடிக்கணினியை பயன்படுத்தும் பொழுது தெளிவாக தெரியாது. மடிக்கணினியின் வெளிப்புறம். திரையை சுத்தம் செய்தது போலவே சுத்தம் செய்வதற்கான கரைசல் மற்றும் ஈரமான துணியை கொண்டு மடிக்கணினியின் வெளிப்புறத்தை சுத்தம் செய்ய வேண்டும். பாகங்களை சுத்தம் செய்யும் முறை. அழுத்தப்பட்ட காற்றை வெளியிடும் கருவிகளை பயன்படுத்தி மடிக்கணினியின் பாகங்களை சுத்தப்படுத்தலாம். அப்படி சுத்தம் செய்யும் பொழுது காற்றின் அழுத்தம் குறைவாக இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் காற்றின் அதிக அழுத்தத்தால் மடிக்கணினியின் விசிறி போன்ற மெல்லிய பாகங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. CD அல்லது DVD drive சுத்தப்படுத்தும் முறை.